மக்களை, இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா காவாங்கரை புழல், அதே சமயம் வந்து ரெடில்ஸ் இந்த சரௌண்டிங்ல வந்து பாத்தீங்கன்னா ஆவரேஜா விலை சொல்லிடுறேன். ஒரு 3000 ரூபா, 3500 ரூபா, 4000 ரூபா, 2500 ரூபாய் கூட லேண்டுகள் நம்ம கையில இருக்குதுங்க. இந்த லேண்டுகளை பொறுத்த வரைக்கும் நீங்க வீடாவும் உடனே கட்டிட்டு வரலாம். அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டாவும் நீங்க பண்ணி வைக்கலாம். மெயினா வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னா நம்ம வீட்டுல இருந்து வந்து பார்த்துட்டு போற மாதிரி இருக்கும். ஏதோ ஒரு இடத்துல வாங்கி போட்டோம், அந்த ப்ராப்பர்ட்டி நம்ம போய் கூட பார்க்க முடியலங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையில ப்ராப்பர்ட்டி வாங்காதீங்க. அது எங்க வாங்கினாலும் சரி, உங்க வீட்டுல இருந்து அந்த ப்ராப்பர்ட்டியை குறைஞ்சபட்சம் ஒரு 6 மாசத்துக்கு ஒரு டைம் ஆச்சு அந்த ப்ராப்பர்ட்டியை வந்து பாக்குற மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டிகளை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. நாம சொல்லக்கூடிய ப்ராப்பர்ட்டிகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த சரௌண்டிங் சிட்டிக்கு பக்கத்துல இருக்கிற ப்ராப்பர்ட்டி. ஏன்னா சிட்டியில இருக்க மக்கள் சிட்டி வளர்ந்துகிட்டே வருது. அப்படி அடிப்படையில் சிட்டியில இருக்க மக்கள் கொஞ்சம் தள்ளி வரும்போது நம்ம லேண்டுகள் அபரிவிதமான வளர்ச்சி இருக்கும். அதே சமயம் நான் சொல்லக்கூடிய ஏரியாக்கள்லாம் சென்னை மாநகராட்சியில உள்ள கொண்டு வந்திருக்காங்க. வடபெரும்பாக்கம், வடகரை, கிராண்ட் லைன் இந்த ஏரியாலாம் சென்னை நகராட்சியில இப்ப ரீசெண்டா உள்ள கொண்டு வந்திருக்காங்க. அதனால வந்து சென்னை விரிவாக்கத்திலையும் இந்த ஏரியாக்கள் உள்ள வந்திருக்குது. இங்க வந்து பாத்தீங்கன்னா இபியோட வேலைகள், மெட்ரோவோட வேலைகள் எல்லாமே அண்டர் கிரவுண்ட் ப்ராசஸ்கள் வேலைகள் நடந்துட்டு இருக்குது. இதெல்லாம் வரும்போதும் உங்களுக்கு விலை உயர்வுகள் இருக்கும். அதே சமயம் மாதாவரத்துல மெட்ரோ வரும்போதும் இங்க பெரிய உயர்வுகள், விலை உயர்வுகள் இருக்கும். ஒரு சரியான நேரத்துல சரியான முதலீட்டுக்கான சரியான இடமாக கண்டிப்பா நாங்க சொல்லக்கூடிய ஏரியாக்கள் இருந்துட்டு இருக்குது. அதோடைய வளர்ச்சிகளை எங்கள்கிட்ட வாங்கக்கூடிய கிளைண்ட்டுகள் வந்து அடைஞ்சிட்டு இருக்காங்க. கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா சதுரடி 2000 ரூபாயில இருந்து நம்மள்ட்ட வந்து ஸ்டார்டிங் பிரைஸ் இருக்குதுங்க. 3000 ரூபாய்க்கு நம்மள்ட்ட லேண்ட் இருக்குது, 4000 ரூபாய்க்கு லேண்ட் இருக்குது, 2500 ரூபாய்க்கு இருக்குது. மெயினா எங்களுடைய பிரதான நோக்கம் ஒரு சொத்து வாங்கி கொடுக்குற போது சுத்தமான சொத்தா டைட்டில் கிளியரா இருக்கணும், சொத்துல எந்த வில்லங்கங்களும் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக நாங்க ஒரு நல்ல அட்வொகேட்டுகளை வச்சு லீகல் பார்த்து தான் நம்ம ப்ராப்பர்ட்டி கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுடைய மேலான ஆதரவுக்கு நன்றி. உங்களுக்கு ஒரு நல்ல சொத்து வாங்கணும், அதே சமயம் நல்ல முதலீடு பண்ணணும், இல்ல நல்ல வீடு வாங்கணும் அப்படின்னு உங்களுக்கு விருப்பங்கள் இருந்தா திரையில இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. உங்களுடைய மேலான ஆதரவுக்கு நன்றி. நான் உங்கள் ஜாகிர், என்று அன்புடன்.